வர வர இந்த சீலாக்கு பொறுப்பே இல்லை, எவ்வளோ லேட்டாக வரான்னு பாரு.
ஆமா சுந்தரி அக்கா.
என்ன லேடிஸ் வந்து ரொம்ப நேரம் ஆகுதா?
என்ன சீலா, வீட்டில் ரொம்ப வேலையோ?
வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை உமா, என் ஹஸ்பண்ட் கால் பண்ணியிருந்தாரு, அதனால கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்புறம் தான் உங்கள் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ மரத்தடியில் வர சொன்னீங்களேன்ட்டு உடனே வந்துட்டேன். ஏன் ஷீலா, உன் வீட்டுக்காரரு எப்போதான் வெளிநாட்டுலேருந்து வர போறாரு? என்னக்கா போய் 1 இயர் தானே ஆகுது, 3 வருஷம் கான்ட்ராக்டுக்கா, இன்னும் 2 இயர்ஸ் இருக்கு. எப்படியும் 2 இயர்ஸ் தட தடன்னு ஓடிடும்க்கா.
ஏன் ஷீலா, கான்ட்ராக்ட்னா எப்படி மொத்தமாக கொடுத்துருவாங்களா சம்பளம், இல்லை மாசம் மாசமா? எவ்வளோ கிடைக்கும் கைக்கு?
அதை பற்றிலாம் நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுக்கவே மாட்டோம்மா. எனக்கு செலவுக்கு மட்டும் 50,000 மந்த்லி கொடுத்துருவாரு. மற்றபடி நான் எவ்வளோ சேலரி அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
பாரு சுந்தரி அக்கா, மாச செலவுக்கு 50,000 கொடுக்குறாராம். இவளுக்கே 50,000னா அப்போ அவருக்கு சம்பளம் எவ்வளோ இருக்கும்?
எங்க உமா, நம்ம வீட்டுக்காரெல்லாம் மல்லிகை ஜாமான் வாங்க ஒரு 1000 ரூபா கேட்டாலே லொல்லு லொல்லுன்னு குலைக்கிறாங்க. கொடுத்து வச்சவ தான் போ. என்ன என்ன வேற சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் இரு. சுந்தரி அக்கா ஒரு சூப்பர் மேட்டர் வச்சிருக்காங்க, அதை சொல்ல தான் உன்னை கூப்பிட்டோம்.
அப்படியா? சொல்லுங்க சொல்லுங்க, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லணும். உட்காருங்க.
அக்கா என்னக்கா ஏதோ ஒரு சூப்பர் விஷயம் மாட்டிருக்குன்னு சொன்னீங்களே, சொல்லுங்க. அதான் இவளும் வந்துட்டால.
நம்ம நெட்டச்சி இருக்கால, அவ வீட்டுல போன வாரம் ஒரே சண்டையா.
அப்படியாக்கா, என்ன சண்டை?
அவ மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க, இவளுக்கு இன்னும் குழந்தை உண்டாகல, இப்படி ஊர் சுத்திட்டே இருக்கா, பொறுப்பே இல்லாம இருக்கா, வேலையும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சண்டையா. ஐயோ, குழந்தை இல்லைன்னா சொல்லி திட்டினாங்க. அட ஆமா சீலா, நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அடக்கடவுளே, அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. அந்த நெட்டவள்ளி புருஷன் சோமு இருக்கான்ல, அவனும் நம்ம கறிக்கடைக்கார செல்வி இருக்கால, அவளும் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்காங்களாம். இது இப்பதான் தெரிய வந்திருக்கு பாரு.
அடக்கடவுளே, இந்த சோமா இப்படி பண்ணுனாரு.
என்ன சுந்தரி அக்கா சொல்றீங்க? நல்லா தான் விசாரிச்சீங்களா? நெட்டவள்ளி புருஷன் தானா அது? அட நீங்க ரெண்டு பேரும் நம்ப மாட்டீங்களா? நான் சும்மா விசாரிக்காம சொல்லுவேனா என்ன?
அட ஷீலா, சுந்தரி அக்காவை பத்தி உனக்கு தெரியாதா? அவங்க சொன்னா உண்மையாதான் இருக்கும்.
ஓ, வீட்டில் இவ்வளோ நடக்குது, ஆனா அந்த நெட்டக்காளி எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம கிட்ட எவ்வளோ சீனா போடுறா. இருக்கட்டும், அவளை பார்த்துக்கலாம்.
அடி பாவீங்களா, நீங்களாம் பொம்பளைங்களா? ஒரு புள்ள வாழ்க்கையை ஒன்றுனா ஒம்போதுன்றாளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த நெட்டவள்ளியை உடனே ஃபோனை போட்டு கூப்பிடுவோம். ஹலோ நெட்டவள்ளி, நான் தான் மல்லிகா பேசுகிறேன். எங்கடி இருக்க?
சொல்லுங்க மல்லிகா பாட்டியோ, என்ன விஷயம்? காலையிலே ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
நெட்டவள்ளி, வீட்டில் ஏதாவது வேலையா இருக்கியா? கொஞ்சம் இந்த மரத்தடி வரைக்கும் வர முடியுமா? சும்மா இருந்தீனா?
அட பாட்டி, நீங்கள் வேற சும்மா இருங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் ரொம்ப ரொம்ப பிஸி இப்போ.
அப்படியாம்மா, வீட்டில் வேலை ரொம்ப இருக்குதோ? சரி சரி சரி, ஒரு நிமிஷம் இரு. அம்மா, என்ன வேலைம்மா?
அட மல்லிகா பாட்டி, எனக்கு என்ன வீட்டில் வேலை இருக்க போகுது? நீங்கள் வேற, நம்ம பக்கத்து தெரு ஃபாத்திமா அக்கா வீட்டில் பிரியாணியா, சரி அதான் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதே வேணுமா? கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டா?
அடியே, உன்னைய உங்கள் மாமியார் திட்டதுலலாம் தப்பே இல்லை. இங்கே என்ன விஷயத்துக்கு வர சொன்னால் நீ பிரியாணி வாங்க போயிட்டு இருக்கியா? உடனே கிளம்பி இங்கே வா, மரத்துக்கடியில் வா, நான் இங்கே தான் நிற்கிறேன்.
அட என்ன பாட்டி, பிரியாணி சாப்பிட விட மாட்டீங்க போல இருக்கே. சரி அங்கேயே நில்லுங்க, நான் வந்துட்டேன் இருங்க.
அம்மா, இந்த கிழவி இங்க நின்னு ரொம்ப நேரமா யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்கு? ஒருவேளை நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருக்குமோ? அட அதெல்லாம் கேட்டிருக்காது சீலா, நம்ம என்ன அவ்வளவு சத்தமாவா பேசணும்? அதெல்லாம் கேட்காது கேட்காது.
ஆமா ஆமா, வயசான காலத்துல அதுக்கு எங்க காது சரியா கேட்க போகுது.
என்ன மல்லிகாமா, எப்ப வந்தீங்க? வந்துட்டு அங்கேயே நிக்கிறீங்க, ஏன் இங்க வந்து உட்காரலாம்ல?
இல்லை, இந்த பக்கம் ஒரு வேலையாக போயிட்டு இருந்தேன். அப்புறம் என்னை விட முக்கியமான வேலை ஒரு ஆளுக்கு இங்கே இருக்குது, அதனால தான் ஃபோனை போட்டு வர சொன்னேன்.
யாருக்குமா என்ன வேலை?
இரு இரு, வந்துடுவாங்க, இப்போ தெரிஞ்சிரும்.
பாட்டி, உங்க மக மருமக பேட்டிலாம் ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆ, அவங்களாம் அப்பயே கிளம்பிட்டாங்கம்மா.
என்ன இவளுங்க 3 பேர்ல இங்கே உட்காந்துருக்காங்க? இங்கே எதுக்கு இந்த பாட்டி இப்போ என்ன ஃபோன் போட்டு வர சொல்லுச்சு?
நெட்டவள்ளி வந்துட்டியா? வா வா, உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டி, எதுக்கு இப்போ வர சொன்னீங்க? நான் கூட பாக்கியாக்காது இங்கே இருப்பாங்க, வேற ஏதாவது முக்கியமான விஷயம்னு வந்தேன். இவளுங்க 3 பேர்ல இருக்காங்க, எனக்கு எங்க இங்கே என்ன வேலை?
நான் சொன்னால் செய்வியா இல்லையா? எனக்காக நீ ஒரு வேலை செய்யணும்.
உங்களுக்காக செய்யாமல் இருப்பேனா? சொல்லுங்க, என்ன கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? ஆனால் வீட்டு வேலை எதுவும் சொல்லிடாதீங்க, என்னால் முடியாது.
அட இவ ஒருத்தி, ஏன் எதுக்குன்னு கேட்காம நான் இப்போ சொல்கிறத நீ செய்யணும், அவ்வளோதான். இந்த பாட்டி மேலே பாசம் இருந்தால் நீ செய்வ.
ஆமா, என்னது என்ன இங்க நடந்துட்டு இருக்கு? அவங்களும் இவங்களும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. என்ன செய்வேன்றா, என்ன ஒண்ணும் புரியலையே.
அட இருங்கக்கா, ஏதோ இங்க நடக்க போகுது, என்னன்னு தான் பாப்போமே.
இந்தா இந்த ஸ்கேலை புடி.
ஓஹோ, யாருக்காவது டியூஷன் எடுக்கணுமா? இவ்வளோதானா? அதை ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே.
அட இவ ஒருத்தி, இந்த ஸ்கேலை வாங்கி இந்த பின்னாடி உட்காந்துருக்காளுங்கள 3 பேர், அவளுங்களை நீ அடிக்கிற அடியில் இதுக்கப்புறம் மரத்துக்கடியில், குழாய் பைப்புக்கு அடியில், இந்த தெருக்கிட்ட, பஸ் ஸ்டாப்புக்கிட்ட எங்கேயும் கூடி நின்று பேசக்கூடாது. அந்த அளவுக்கு இப்போ உன் அடி இருக்கணும். இல்லை உன்னை நான் அடிப்பேன்.
ஆஹா, அப்படி என்ன கோவம் தெரியலையே. சரி கொடுங்க, நான் அடிக்கிற அடியில் அவளுங்களை எப்படி ஓட விட்றேன்னு மட்டும் பாருங்க. கொண்டாங்க அந்த ஸ்கேலை, அப்படியே பின்னாடி போய் நின்று வேடிக்கை பாருங்க.
இது என்னது, ஸ்கேல வாங்கி ஸ்ட்ரைட்டா என்கிட்ட வரா?
இந்தா வாங்கிக்கோ, டம் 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 டம், நல்லா வாங்கிக்கோ. ஏன் எதுக்குன்னா எனக்கு கேட்காத, வாங்கிக்கோ. டம் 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 டம்.
அடியே நெட்டக்காளி நிறுத்திடி, எதுக்குடி இப்ப என்ன அடிக்கிற? ஐயோ வலிக்குது அம்மா, வலிக்குது. ஏ விடுடி விடுடி, அடிக்காதடி.
இப்போ உமா உனக்கு, நீ வாங்கிக்கோ. டம் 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 டம், டண்டனக்கா போட்டு டண்டனக்கா போட்டு டண்டனக்கா, டம் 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 டம்.
ஐயோ அடிக்காத, வலிக்குது. தப்பு தான் தப்பு தான், உன்னை பத்தி பேசுனது தப்பு தான்.
என்னது, என்ன பற்றி பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க?
அடிக்கிறது கொஞ்சம் நிறுத்துமா?
போதும் நெட்டவள்ளி, போதும் போதும்.
மல்லிகா பாட்டி, நீங்கள் சொல்லி தானே நான் செஞ்சேன். அவ ஏன் ஏன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா? என்ன நடக்குதுங்க?
அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரிய வேணாம், ஒரு நிமிஷம் இரு. இதுக்கப்புறம் 3 பேரும் கூடி நின்று எங்காவது பேசுகிறத என் கண்ணில் பட்டுச்சு பொழந்துருவேன் பொழந்து. எந்திரிச்சு போங்கடி அவ வீட்டுக்கு போய் வேலை பழப்ப பாருங்க, போங்க.
ஐயோ கிளவி வச்சுட்டாளே ஆப்பு. நான் நெட்ட காலி நல்லா போட்டு வெளுத்து வாங்கிட்டா. நடக்கவே முடியலையே. பொறுமையா வீட்டுக்கு போவோம். ஷீலா ஒரு நிமிஷம் நில்லு ஷீலா, கால் வேற ஒரு பக்கம் இழுக்குது. அப்படியே பொறுமையா உன் கூடயே வந்துடுறேன். அப்படியே என்னையும் ரெண்டு பேர் கை தாங்களா கூட்டிட்டு போய் என் வீட்டில் விட்டுட்டு போங்கடி. ஐயோ வலிக்குதே.
ஏன் மல்லிகா பாட்டி, என்ன இங்கே நடந்துச்சு? என்ன ஏதுன்னே சொல்லாமல் வந்தோடனே கையில் ஸ்கேலை கொடுத்து அடின்ட்டீங்க. நானும் அடிச்சுட்டேன். இவளுங்கன்னு இப்படி போகிறாளுங்க? ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளில் மாட்டிக்குவேன்.
அதெல்லாம் ஒன்றும் நீ மாட்ட மாட்ட, சரியா? என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். போ வீட்டுக்கு போ, எங்கேயும் போடக்கூடாது, ஒழுங்கா நேராக வீட்டுக்கு போகணும், சரியா?
அட என்ன பிரச்சனை பாட்டி, சொல்லுங்களேன்.
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? ஆ, உனக்கு சொல்லியே ஆகணுமா? ஒழுங்கா வீட்டுக்கு போ. இப்போது நான் உன் பின்னாடியே வீட்டுக்கு வருவேன். நீ இப்போ வீட்டில் இருக்கிற என்கிட்ட சொல்லிட்டு எங்கேயாவது ஊர் சுத்த போனேன் அந்த அடி உன்னை வெளுத்துருவேன் பார்த்துக்க.
சரி சரி, கோவப்படாதீங்க, நான் வீட்டுக்கு தான் போகிறேன். என்னாச்சு இந்த மல்லிகா பாட்டிக்கு? அவங்களே வர சொன்னாங்க, இப்போ அவங்களே வீட்டுக்கு போகணும்னு திட்டுறாங்க. என்னமோ நடந்திருக்கு. சரி, நம்ம காதுக்கு வராமையா போயிடும், அப்போ பார்த்துக்கலாம். அப்படியே போகிற வழியில் போய் பாத்திமாக்கா வீட்டில் பிரியாணி வாங்கிட்டு தான் போகணும். பாட்டி பின்னாடியே வரேன்னு சொல்லியிருக்காங்க. குடுக்குடுன்னு ஓடி போய் சீக்கிரம் பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்.
இவளுங்க 3 பேரும் என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. போக போக இவளுங்க ஆட்டம் அதிகமாகல போயிட்டு இருக்கு. ஊர் தலைவர்கிட்ட சொல்லி இவங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும். என்ன ஏதுன்னே தெரியாமல் 3 பேர் சேர்ந்துக்கிட்டு நெட்டவள்ளியை பற்றி அவன் புருஷனை பற்றி என்ன பேச்சு பேசினாங்க. இதுக்காக தான் அவளையே வர சொல்லி அவ கையிலேயே அடிக்க சொன்னேன். அப்போ தான் இவளுங்களுக்கெல்லாம் கேட்கும். இந்த நெட்டவள்ளி பிள்ளைய பார்த்தாலும் ஒரு சமயத்தில் பாவமாக இருக்குது. யார் என்ன சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு கேட்காம அவள் பாட்டுக்கு தெரிஞ்சிட்ருக்கா. இதுதான் சாக்குன்னு நாத்தனார்காரியும் மாமியார்காரியும் ஏறி வலை மிதிக்கிறாங்க. என்ன தான் பண்ணுறது? சரி பார்த்துக்கலாம். சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம். மொதல் வேலையாக இந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லி இந்த மரத்து மேலே ஒரு கேமரா ஒன்று வைக்கணும். மைக்கும் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி வைக்கணும். பேசுகிறதெல்லாம் என்ன பேசினாலும் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி கட்ட சொல்லணும். ஊருக்கு 4 மூலையில் 4 இடத்துல கட்டணும். அப்போ தான் இவளுங்கெல்லாம் ஒழுங்காக இருப்பாளுங்க.